ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். கடக ராசி அப்படின்னு சொன்னாவே அதுல வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திரம் அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியதே வந்து என்னன்னா பணம் பொருள் சேர்க்கையை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடம். நிறைய பேர் வந்து சுக்கிரன் மறைஞ்சா கெட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நிறைய வகுப்புகள் எடுக்கிறோம், நிறைய கிளாஸஸ்ல இந்த விஷயம் சொல்லிட்டே வரோம். சுக்கிரன் பனிரெண்டில் மறைவது சிறப்பு. நிறைய நீங்க உங்க ஜாதகம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகம், இல்ல உங்களுடைய நல்லா வாழ்க்கையில பெரிய லெவலில் பணத்தை சம்பாதித்தவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கும் எப்பவுமே. அவங்களாம் மிக சிறந்த பணத்தை சேமிக்கக்கூடிய மனிதர்களா இருக்காங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசி. இந்த கடகராசினாவே சாமி பணத்தெல்லாம் சேமிக்கலாம் வேணாம் சாமி, நான் கடன் கட்டினா போதும் சாமி, நீங்க வேற பணத்தெல்லாம் சேமிச்சு நான் என்ன பண்ண போறேன், சேமிக்கிற அளவுக்குலாம் வரவே வராது எனக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் கிடையாது. அந்த பணம் சேமிப்புன்னு நம்ம மனசுல என்ன ஓடும் அப்படின்னா கட்டுக்கட்டா பணத்தை அடுக்க போறோம். அப்படி கிடையாது. உங்க வாழ்க்கையில ஒரு ஆர்டி போடுறது, ஒரு எஃப்டி போடுறது, ஒரு தங்கம் வாங்குறது, ஒரு உண்டியல்ல பணம் சேர்த்து வைக்கிறது கூட ஒரு சேமிப்பு தான். நீங்க நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா பெண்கள் அங்கங்க சில்லற காசை எடுத்து அங்கங்க போட்டு வச்சு, வந்த வருமானத்தை எங்கேயாவது டப்பால போட்டு வச்சு, திடீர்னு ஒரு தேவைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஐயாயிரம் இருக்கு, பத்தாயிரம் இருக்கு, சில பேர் லட்சங்கள்ல கொடுத்தவங்களாம் இருக்காங்க. அதுவும் முக்கியமா அந்த டிமானிடேஷன் டைம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சேமித்து வைத்த பணமே நிறைய பல ஆயிரங்கள்ல இருந்தது. அதுதான் சேமிப்பு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த சேமிப்பு எப்போ வரும்? அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். பணம் வந்தா வரும். அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா இந்த காலகட்டம் உறுதியா உண்டு. அது முக்கியமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. நிறைய தொழில் செய்ய நண்பர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கடன்ல அஷ்டம சனியில படாத பாடுபட்டு கடன் பிரச்சனையை நிறைய சந்திச்சிட்டீங்க. அந்த கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும்னு நினைக்கிறீங்க. அந்த கடன் பிரச்சனை தீரும், கவலையப்படாதீங்க. தொழில நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, முன்னேற்றங்கள் வரப்போகுது, நிறைய சம்பாதிக்க போறீங்க, பயப்பட பயப்படாதீங்க.
சார் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும் சார், கண்டிப்பா நடக்கும். ஏன்னா கடகராசி அப்படின்னாவே யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ரொம்ப நிறைய பேர் உதவி பண்ணி தான் தோத்து போயிருப்பீங்களே தவிர அந்த நீங்க செய்த உதவிகள், நீங்க செய்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புண்ணியமா மாறிட்டு இருக்கு. அது நேரம் வரணும், அவ்வளவுதான். எப்பவுமே வந்து என்னன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், எனக்கு நடக்கல சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது எப்ப நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குமோ அந்த சாமி அப்படியே மொத்தமா டபுளா ட்ரிபிளா கொடுத்துட்டு போயிடும். அப்படிதான் இருக்கு வாழ்க்கையில. நிறைய ஜெயிச்சவங்க ஜாதகம்லாம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பெருசா வந்து அறிவாளியோ புத்திசாலியோ நான் அப்படி பண்ணிட்டேன், நான் இப்படிலாம் பிளான் பண்ணி பண்ணவங்களாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த நேரம் காலம் வரும்போது என்னன்னா அப்படியே தூக்கி கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு அடுத்த இருபத்தி ஏழு நாட்கள் இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்ணணும், பிசினஸ்ல எதெல்லாம் டெவலப் பண்ணலாம் உட்காந்து நீங்க எழுதி வைங்க. இதெல்லாம் செய்ய போறேன், இதை செய்ய மாட்டேன். ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அப்படியே பார்த்துக்கலாம், நம்மளுக்கு தெரியாத ஒண்ணு நம்ம மைண்ட்ல வச்சுப்போம் மைண்ட்ல வச்சுப்போம்னு சொல்லி அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டீங்க. எல்லாத்துலயுமே வந்து தள்ளி போட்டுக்கிட்டே வரும். அதுவும் முக்கியமா அந்த பூச நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த மணி நேரம் பார்க்கலாம், அடுத்த அரை மணி நேரம் கழிச்சு பேசலாம்னு சொல்றதுக்கு அந்த நேரம் போயிடும். வேற யாராவது ஒரு பிரச்சனை வந்துடும், அதுக்கப்புறம் அதை செய்ய மாட்டீங்க. அதை தள்ளி போடாம இருந்துட்டீங்கன்னா சேஃப். அதே போல ஆயில நட்சத்திர நண்பர்கள் அப்படின்னும் போது ரொம்ப யோசிச்சு ஏதாவது ஒரு கோட்டை விட்டுருவீங்க, அதுவும் பிரச்சனை. அதே போல புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப நேர்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன், ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, சார் நான் ஒரு அரை மணி நேரத்துல கூப்பிடுறேன் இருங்க, நான் மீட்டிங்ல இருக்கேன்னு சொல்லி வச்சுட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த அரை மணி நேரம்ன்றது இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவர் ஃபோன் எடுக்க மாட்டாரு. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளை இழக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி. அந்த மாதிரி இல்லாம கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பேப்பர்ல எழுதுங்க, எத்தனை மணிக்கு கூப்பிட்டேன், எத்தனை மணிக்கு கூப்பிட்டேன் எழுதுங்க. இத்தனை மணிக்கு எனக்கு நான் பணத்துக்கு ட்ரை பண்றேன், பிசினஸ்ல இந்த இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆஃபீஸ்ல இந்த செலவெல்லாம் குறைக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு பேப்பர்ல சாக் அவுட் பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னா கடகராசி நண்பர்களுக்கு நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க செய்யக்கூடிய பிசினஸ்ல அந்த செலவுகளை கம்மி பண்ணிட்டீங்கன்னாவே லாபம் வந்துடும். அது கண்டிப்பா நடக்கும். நீங்க ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா சில பேர் தேவையில்லாமலாம் சில பேர் செலவு பண்ணுவீங்க. அந்த தேவையில்லாத செலவுகள்லாம் குறையும். அது ஆபீஸ்ல, வீட்டுல, ஏதோ ஒரு இல்லத்துல இருக்கலாம். அதெல்லாம் தீரக்கூடிய நேரம், பண வரவுகள் வரக்கூடிய நேரம், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரக்கூடிய நேரம், பேங்க் லோன் கிடைக்கக்கூடிய நேரம், யாராவது பணம் கொடுக்குறான்னா கொடுப்பாங்க, நீண்ட காலமா பணம் வரலாம் வரும். நிறைய கடகராசி என்பவர்கள் வயதில் அதிகமானவங்க, ஒரு ஐம்பதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் வெளியில கொடுத்து சில பேர்லாம் வராம அதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை அந்த கடகராசி என்பவர் செய்யலாம். அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் உடல் சம்பந்தமான பாதிப்புகள் தீரக்கூடிய நேரம். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு பிபி, சுகர் அதிகமாகி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி ரொம்ப மனசு வருத்தமா உடஞ்சி போய் உட்காந்துருக்கீங்க. டெய்லி என்னடா அது மாத்திரையே சாப்பிட்டுட்டு இருக்கோம், காலைல சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒரு டப்பா வச்சிருப்பீங்க.
அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அந்த அதெல்லாம் குறையும். நீங்க இந்த இந்த மாசம் நீங்க ட்ரை பண்ணுங்க, இல்லை இந்த மாசம் மருந்து எடுத்துட்டு நீங்க போய் ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு செக்அப் பண்ணுங்களேன், கண்டிப்பா குறையில இல்லைன்னு கூப்பிட்டு சொல்லுங்க, கண்டிப்பா குறையும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி கொடுக்கும் போது மருந்து சூப்பரா வேலை செய்யும். நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோட, ஒரு உடம்பு ஆரோக்கியத்தோட, ஒரு தெம்போட திருப்பி பழைய மாதிரி எல்லா விஷயத்தையும் செய்ய போறீங்க. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல வெளிநாடு சம்பந்தமான அலுவல்கள் பெரிய வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு செல்வது, வெளிநாடு சென்று படிப்பது, வெளிநாடு வேலைக்கு போவது, அதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கு, பிளான் இருக்கு. ஆமா சார் நான் வந்து வேலை இல்லாம இருக்கேன், வேற ஸ்டேட்ல அப்ளை பண்ணிருக்கேன்னா வேலை கிடைச்சிரும் கண்டிப்பா, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வேற கண்ட்ரி போலான்னு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா செய்யுங்க, சூப்பரா இருக்கும், அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ரொம்ப வருஷமா இருக்கீங்க ஒரு கண்ட்ரில அப்படின்னா கண்ட்ரி சேஞ்ச் பண்ணுங்க, ஸ்டேட்டை மாத்துங்க, வேலை ஈஸியா கிடைச்சிரும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய புத்திசாலித்தனம் எப்பவுமே இன்னொருத்தருக்கு தேவைப்படும் சார். வேலை இல்லாம இருக்குன்னா அதெல்லாம் டெம்பரவரி, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். கடகராசி மாதிரி ஒரு ஒரு வேலை செய்யக்கூடியவர்கள், ஒரு நம்பிக்கையா, ஒரு நியாயமா, நேர்மையா நடந்து கொள்ளக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. உங்களை வச்சுக்கிறதுக்கு அவங்க தான் சந்தோஷப்படணும். அந்த மாதிரி வேலை இல்லாதவர்கள் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவினைகள், ஏதாவது ஒரு தகாத பழக்க வழக்கங்களால் பிரச்சனை அதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் சீர் செய்து கொள்ளக்கூடிய நேரம், சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. முக்கியமா பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து ஒரு விடுதலை. ஒரு இடம் இருக்கு விற்க முடியலன்னா அதை பிரச்சனைகள் தீரும், அதை சரி செய்து கொள்ளக்கூடிய நேரம். அதே மாதிரி அந்த இடத்தை வித்து பணம் வந்து அதன் மூலமாக கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நேரம். அதே போல இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருக்கு வச்சுக்கோங்க, அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அதுக்கு நீங்க ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பா தீரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அம்மா மூலியமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அம்மா, மாமியார், அத்தைமார்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரம். பெண்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க கடகராசியா இருந்தீங்கன்னா. அந்த மாதிரி யாராவது அவங்க உங்க ஏதாவது உதவி பண்றேன்னு சொன்னாங்கன்னா எடுத்துக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க சும்மா ஜஸ்ட் கேளுங்க, பணம் தேவை இருக்குன்னு கேட்டு பாருங்க, வந்தா நல்லது தானே. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய நேரம் சார். சூப்பரா நல்லபடியா இருக்கும், ஒன்றும் கவலையப்படாதீங்க. உங்களுடைய அஷ்டம சனியில இருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், அதை கரெக்டா பயன்படுத்திங்க. இந்த இருபத்தி ஏழு நாள் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ராஜா, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் அடுத்த இருபத்தி ஏழு நாட்களுக்கு கொடுக்க போறாரு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களோட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம், அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடன் கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவாங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம். அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பும் நட படிக்கணும் விருப்பம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.